அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களில், கற்பு நெறி சார்ந்த விஷயங்களில் இஸ்லாம் போதிக்கின்ற அளவுக்கு எந்த சித்தாந்தமும் உலகத்தில் போதிப்பது கிடையாது. ஒரு மனிதன் ஒழுக்க ரீதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய கற்பு நெறியை பேணி பாதுகாத்து வாழ வேண்டும் என்று சொன்னால், திருமறை குரானில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை பார்க்கும் பொழுது, அதை பேணி நடக்கும் பொழுது, அதை செவிதாழ்த்தி கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் பொழுது உலகத்தில் மனிதர்கள் தூய்மையாக வாழலாம். உண்மையிலேயே நீங்க பார்க்கலாம், திருமறை குரானிலும் சரி, நபிகளாருடைய போதனையிலும் சரி, இந்த ஒழுக்க ரீதியான விஷயங்களை பார்க்கும் பொழுது இது உண்மையான இறைவனிடமிருந்து வந்த செய்திதான் என்பதை நாம் என்ன செய்யலாம், உளப்பூர்வமாக உணர்ந்து கொள்ளலாம். சில வசனங்களை நான் ஓதி காட்டுறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எனக்கு திருமணம் ஆயிடுச்சே பாய், அதனால நம்ம கரெக்டாக தானே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, வயதான பெரியவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியில படிக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், இன்னும் பெண்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமான அழகான முத்தான அறிவுரைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். முதலாவதாக ஒரு செய்தியை சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கவனமா கேளுங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, 5127வது செய்தியாக.
மன் ஆல ஜாரியத்தைனி ஹத்தா தபுலுகா ஜாஅ யௌமல் கியாமத்தி அனா வஹுவ வலம்ம அசாபி அஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், யார் இரு பெண் குழந்தைகளை அவர்கள் பருவ வயது அடையும் வரை, பொறுப்பேற்று கருத்தாக வளர்க்கிறாரோ, நல்ல பெர்ஃபெக்டா வளர்க்கணும். இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த பெண் குழந்தைகளை பருவ வயது வரை அடையும் வரை பொறுப்பேற்று கவனமாக கருத்தாக வளர்க்கிறாரோ, அவரும் நானும், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவரும் நானும் இப்படி ரெண்டு விரலை சேர்க்கிறாங்க. இப்படி சேர்த்து சொல்றாங்க, கியாமத் நாளில் இப்படி வரும் அப்படிங்கிறாங்க. யாரோட வரக்கூடிய பாக்கியம்? ரசூலுல்லாவோடு சேர்ந்து வரக்கூடிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நானும் அவரும் மறுமை நாளில் இப்படி வருவோம் என்று கூறிவிட்டு தம் விரல்களை இணைத்து காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்கள் தேடுது அப்படி சொல்லுவோம். ரசூலுல்லாஹ் நம்ம பார்க்கணும், நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய தூதர் பார்ப்போம். அப்படி பார்ப்பதோடு மட்டுமில்லை, அவர்களோடு சேர்ந்து வரக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்குது தெரியுமா? இரண்டு பெண் குழந்தைகளை பொறுப்பாக கவனமாக வளர்க்கக்கூடியவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்குது. இது ஒரு செய்தி. அடுத்ததாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த செய்திலாம் உள்வாங்கி வச்சுக்கிங்க. 17வது அத்தியாயம் 32வது வசனம், ஒலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலா. விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், விபச்சாரத்தின் பக்கம் அருகில் கூட நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். ஏன்? அது மானக்கேடானதாகவும் கெட்ட வழியாகவும் இருக்கிறது. நல்ல கவனிக்கணும். விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லல, விபச்சாரத்தின் அருகில் கூட நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். அது சம்பந்தமான காரியங்களை கூட பக்கத்துல கூட நீங்க போயிடாதீங்க, அது ரொம்ப மோசமான காரியம், அது வெட்கக்கேடான காரியம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்துக்கு இந்த செய்தியை அறிவுரையாக சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி 6வது அத்தியாயம் 151வது வசனம், ஒலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா ஒமா பத்தன். மானக்கேடானவற்றில் வெளிப்படையானதையும் மறைமுகமானதையும் நீங்கள் நெருங்காதீர்கள். இந்த வெட்கக்கேடான காரியங்கள் இருக்கா இல்லையா, இதுல வெளிப்படையானதை நெருங்கிடாதீங்க, மறைமுகமா இருக்கக்கூடிய விஷயத்திலையும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிவுரையாக இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், 24வது அத்தியாயம் சூரா அன்-நூர், அதுல 21வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, லா தத்தபியு ஹுத்துவாத்தி ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள்.
ஏன்? ஒமன் யத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான் ஃபஇன்னஹு யஅமுரு பில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். எவரேனும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றினால் அவர்களுக்கு அவன் மானக்கேடானவற்றையும் தீயதையும் ஏவுகிறான். நீங்க சைத்தான் பக்கம் போயிட்டீங்கன்னா அவன் அடுத்து என்ன செய்வான்? உங்களை மானக்கேடான காரியத்தை உங்களை தள்ளிடுவான், தீமையான காரியத்தை உங்களை தள்ளிடுவான், அதைத்தான் அவன் ஏவுவான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நல்ல கவனமா கேளுங்க. வலவுலா ஃபضலுல்லாஹி அலைக்கும் வ ரஹமத்துஹு மா ஸகா மின்கும் மின் அஹதின் அபதா. உங்கள் மீது அல்லாஹ்வின் அருளும் அவனது கருணையும் இல்லையாயின் உங்களில் எவரும் ஒருபோதும் தூய்மையாக ஆயிருக்க முடியாது. இந்த மானக்கேடான காரியம், விபச்சாரம், இந்த ஒழுக்க கெட்ட காரியத்துல நீங்க ஈடுபடாம இருக்கிறீங்க. இது யாருடைய அருள்? அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய கருணை. அவனுடைய கருணையின் அவனுடைய அருளின் காரணமாகத்தான் நீங்க தூய்மையா இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய கருணையும் உங்களுக்கு இல்லை வைங்களேன், நீங்க தூய்மை அடைந்திருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்தது பேசுறான், வலாக்கின்னல்லாஹ யுஸக்கா மை யஷா வல்லாஹு சமீஉன் அலீம். எனினும் அல்லாஹ் தான் நாடியவரை தூய்மைப்படுத்துகிறான், அல்லாஹ் செவியுறுபவன் நன்கறிந்தவன் என்று இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அடுத்தது பாருங்க, இதே அத்தியாயம் 24வது அத்தியாயம். இந்த 24வது அத்தியாயம் இருக்கா இல்லையா, சூரத்து நூர். கண்டிப்பாக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் முழுமையாக படித்து வைத்திருக்கக்கூடிய அத்தியாயம். தமிழ்ல நீங்க படிக்கணும், குடும்பத்தோடு உட்கார்ந்து படியுங்க, உங்க பெண் பிள்ளைகளை கொடுத்து உட்கார்ந்து படிக்க வைங்க, இல்லை காலேஜுக்கு செல்லக்கூடிய உங்களுடைய அந்த இளைஞர்களை கூட்டு படிக்க வைங்க, உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களை கூட்டு படிக்க வைங்க. யாரா இருந்தாலும் சூரத்து நூரை நீங்க படிச்சீங்க வைங்களேன், ஒழுக்க ரீதியான விஷயங்களை அழகாக சொல்லித்தரக்கூடிய ஒரு அத்தியாயம் சூரத்து நூர். அதனால தான் அல்லாஹ் பேசுறான் 24:30, குல்லில் மூமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களின் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களின் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இந்த ஒத்த வரிதாங்க உங்களை தூய்மையாக வைக்கும். இது மாதிரி எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள், அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், தமது கற்பு நெறிகளை பேணி நடந்து கொள்ள சொல்லுங்கள். யாருக்கு? ஆண்களுக்கு. உலகத்துல ஒரு நீதி ஒண்ணு இருக்குது, பெண்ணுக்கு தான் கற்பு இருக்கு அப்படிமா, ஆணு வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றான். இஸ்லாம் மட்டும்தான் ஆணுக்கும் கற்பு நெறியை போதிக்கிறது, நீங்களும் கற்பு நெறியோடு நடந்து கொள்ளுங்க சொல்லுகிறது. இந்த வசனத்துல பார்க்கிறோம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தாலிக அஸ்காலகும் லஹும் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னஊன். இதுவே அவர்களுக்கு தூய்மையானது, அவர்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். இதுதான் பெர்ஃபெக்ட், இதான் உங்களுக்கு தூய்மையானது. என்னது? பார்வையை தாழ்த்தி கொள்ளணும், கற்பு நெறிய பாதுகாத்துக் கொள்ளணும். இது ஆண்களுக்குரிய அறிவுரை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அடுத்த வசனத்துல 31வது வசனத்துல, ஒகுல்லில் மூமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. இறை நம்பிக்கை கொண்ட பெண்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். சுப்ஹானல்லாஹ். நீங்க பார்க்கலாம், இந்த விபச்சாரம், காதல், மானக்கேடான காரியம், அருவருக்கத்தக்க காரியம், இதுக்கெல்லாம் காரணம் தெரியுமா? இந்த பார்வை தான். இஸ்லாம் அந்த பார்வைக்கு லகான் போட சொல்லுது. முதல்ல எங்க ஆரம்பிக்குது? அந்த பார்வையை கட்டுப்படுத்தி. அந்த முதல்ல நீ பார்ப்ப, அப்புறம் பேசுவ, அப்புறம் பழகுவ, அப்புறம் எல்லை மீறுவ, அப்புறம் சின்ன பின்னமாகிவிடும். இஸ்லாம் முதல்ல அடி கொடுக்குது, உன் பார்வையை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு முன்னான அறிவுரைகள். அன்புக்குரியவர்களே, பெண்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பு நெறிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனம், நிறைய வசனங்கள் இருக்குது. இறுதியாக ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? விபச்சாரத்தில் மனிதனுக்கு பங்கை இறைவன் எழுதியுள்ளான். விபச்சாரத்தில் மனிதனுக்குள்ள பங்கை இறைவன் எழுதியுள்ளான். அதை மனிதன் கண்டிப்பாக அடைந்தே தீருவான். எப்படி? அதாவது கண்ணும் விபச்சாரம் செய்கிறது, காதும் விபச்சாரம் செய்கிறது, நாவும் விபச்சாரம் செய்கின்றன. கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்ன? தவறான பார்வை, அசிங்கமான அருவருக்கத்தக்க ஆபாசமான காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய கண் செய்யக்கூடிய விபச்சாரம். அதே மாதிரி நாவு செய்யக்கூடிய விபச்சாரம் என்பது என்ன? மோசமான ஒரு காரியத்தை பேசுவது, அது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம். அதே மாதிரி காது செய்யக்கூடிய விபச்சாரம் என்ன? அசிங்கத்தை ஆபாசத்தை கேட்பது, இது காது செய்யக்கூடிய விபச்சாரம். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது எல்லாம் விபச்சார உணர்வை, பால் உணர்வை தூண்டக்கூடிய மோசமான காரியங்கள். இந்த அடிப்படையில ஒருத்தன் விழுந்துட்டான்னு சொன்னா அடுத்தது மனசு ஏங்குகிறது, தவறின் பக்கம் போய் விழுந்துடுறான், இல்லைன்னா கட்டுப்படுத்தி என்ன செஞ்சிடறான், வெளியே வந்துடுறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரில 6243. இவ்வளவும் ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இப்ப இந்த செய்தியை சொல்றேன்? கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடந்த விஷயங்கள் நீங்க பார்க்கலாம். ஒன்னு, நெல்லை பாளையங்கோட்டையில் நடந்த ஒரு படுகொலை சம்பவம், ஒரு கொலை சம்பவம். அதே மாதிரி டிக்டாக்கு பிரபலம் அபிராமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை. இந்த ரெண்டு சம்பவம் கொஞ்சம் பரபரப்பா ஓடிட்டு இருந்துச்சு, அது இப்ப ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்ப ரீசெண்டா இப்ப என்னன்னு சொன்னா, ரஷ்யால பூகம்பம், ரஷ்யால சுனாமி, அமெரிக்கால சுனாமி, இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பரபரப்பா பேசக்கூடக்கூடிய விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயம் இருக்கா இல்லையா? அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதே மாதிரி ஒரு பாளையங்கோட்டையில, நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில கவின் என்ற ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார், வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இதுதான் காரணம், காதல் விவகாரம் தான். காதல் விவகாரம் தான் காரணம்.
அதாவது அபிராமி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணமாகி 2 குழந்தை இருந்திருக்கு, 2 குழந்தை இருக்கு, ஓடிட்டு இருக்குது. இந்த போன்ல என்ன செய்யறாங்க, இந்த டிக்டாக்கு இதுல வந்து நிறைய ரீல்ஸ் இதெல்லாம் போடக்கூடிய ஒரு பழக்கம் அவளுக்கு இருந்திருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல இன்ஸ்டாகிராம் அது இதெல்லாம் நிறைய இதாகி அங்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடைக்காரனோடு இந்த இன்ஸ்டாகிராம்ல இந்த யூடியூப்ல இதெல்லாம் பழக்கம் ஏற்படுது. ஏற்பட்டவன் என்ன ஆகுது, அப்படி பழக்கம் ஏற்பட்டவொடனே அது வேற மாதிரியான ஒரு மோசமான எல்லை மீறக்கூடிய ஒரு உறவாக மாறுகிறது. திரும்ப என்ன ஆகுதுன்னா அவனோடு சேர்ந்து வாழ இந்த கள்ளக்காதல்ங்கிற ஒரு நிலையில அவங்க விழுறாங்க. இப்போ பிரிஞ்சிடறாங்க, ஏற்கனவே முடித்த கணவனோடு பிரிஞ்சிடறாங்க. 2 குழந்தை இருக்குது, 2 குழந்தையை வச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த 2 குழந்தையும் அவன் ஏத்துக்க மாட்டிருக்கான், கூடாது வேண்டாம் அப்படிங்கிறான். இப்ப என்ன செய்யறது, இந்த குழந்தைகள் இதா இருக்குன்னு சொல்லிட்டு தான் பெற்றெடுத்த குழந்தையை என்ன செய்யறாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி கொலை செஞ்சாங்க, யாரும் பார்க்கலையா? விஷம் வச்சு, உணவுல விஷம் வச்சு கொடுத்து கொலை பண்ணிட்டாங்க. இது பின்னாடி தான் வெளியே வருது. பல வருடங்கள் நடந்த தீர்ப்பு. இதெல்லாம் பார்த்துட்ட உடனே தீர்ப்பு கொடுக்குறாங்க. இவ்வளவு மோசமான காரியத்தை பண்ண இவளுக்கு என்ன செய்யணும், தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். கொலை செஞ்சிருக்கிறான், தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். அந்த நீதிபதி சொல்றாரு, இந்த இவளுக்கு வந்து இந்த பெண்ணுக்கு கொலைக்கு கொலை தான் கொடுக்கணும். ஆனா நாம் வாழ்வது காந்தி தேசம். அவர் சொல்றார், நாம் வாழ்வது காந்தி தேசம், அதனால இந்த தண்டனை கொடுத்துருக்கோம், கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே அப்படிதான் கொடுக்கணும், அப்படி கொடுக்க சொல்றாங்க. இப்படி சொல்லி அந்த அந்த கள்ளக்காதல் ஈடுபட்ட அந்த ஆணை என்ன செய்யறாங்க, சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்குறான். இந்த பெண்ணுக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்குறான். தீர்ப்பு கேட்டு வந்து வெளியே ஒரே ஒப்பாரி, கடுமையான அழுகை, கதறி கதறி அழுகை, ஐயோ என் வாழ்க்கை போச்சே அப்படின்ட்டு. அது மனு வேற கொடுக்குது. அந்த தண்டனையை குறைக்கிறதுக்கு ஒரு காரணம், எனக்கு வயதான தாய் தந்தை இருக்கிறாங்க, நான் அவங்களை கவனிக்கணும், எப்படியா எனக்கு தண்டனை குறைங்கண்டு. இந்த பரிவு உன் பிள்ளைகிட்ட இல்லையே, இந்த இரக்கம் நீ பெற்றெடுத்தவனுடைய குழந்தைகள் மீது இல்லையே, துடி துடிக்க கள்ள உறவால் உன்னுடைய குழந்தைகளை கொலை செய்திருக்கிறியே, எவ்வளவு பெரிய மோசமான காரியம். இந்த காரியத்தை செய்ய வைத்தது எது? இந்த தவறான நட்பு. வார்த்தை பார்த்தீங்களா, பார்க்கக்கூடிய பார்வை, பேசக்கூடிய பேச்சு, கேட்கக்கூடிய செய்திகள், இது எல்லாம் ஒழுக்க ரீதியா இருக்கும், நன்மையா இருக்கணும். இது மாதிரி தவறான ஒரு செயலில் ஈடுபடுறதுனால இன்னைக்கு அந்த வாழ்க்கை, அவளுடைய வாழ்க்கையே சின்ன பின்னமா இருக்கு. அதான் சொல்லுவாங்க, கூடா நட்பு கேடாய் முடியும்பாங்க. முடிஞ்சுதா, வாழ்க்கை போச்சா, சாவர வரைக்கும் ஜெயில தான் கிடக்கும்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது ஒரு செய்தி. இந்த பாளையங்கோட்டையில 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதுவும் காரணம் என்ன? காதல் விவகாரம். டீப்பா போகல. அது இன்னைக்கு பாக்குற அந்த பிள்ளை நான் யாருன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அப்ப இந்த விஷயங்களை நீங்க பாருங்க, இந்த காதல் விவகாரங்கள்ல விழுறதுனால மோசமான விளைவுகளை இன்னைக்கு மனித சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நாம் என்ன செய்யணும்? இதெல்லாம் அங்க வெளியே இங்க தானே நடந்துட்டு இருக்குது, நம்ம வீட்டுல அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்க குடும்பத்துல உங்க சொந்தத்தில் நடந்திருக்கலாம், என் குடும்பத்துல என் சொந்தத்தில் நடக்கலாம், நடக்கவிருக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லா நாம இருக்கணும். என் புள்ள கரெக்டான புள்ளதான், என் புள்ள நல்ல புள்ள, என் புள்ள ஓதி படிச்ச புள்ள, தப்பு செய்ய மாட்டான்னு ஒரு நம்பிக்கை வைத்து அவளை எதுவுமே கவனிக்காம விட்டுறிய. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆண்ட்ராய்டு போன் வாங்கி கொடுத்து நீங்களே உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்குறீங்க. தன்னுடைய பிள்ளைக்கு பருவ வயது அடைந்த உடனே திருமணம் முடிக்க எத்தனிக்கிறாங்க. மாப்பிள்ளை பேசப்படுது, அழகான மாப்பிள்ளை, அற்புதமான மாப்பிள்ளை, ஒழுக்கமான மாப்பிள்ளை, குரானை ஓதி படிச்ச மாப்பிள்ளை, தொழுகை நிலைநாட்டக்கூடிய மாப்பிள்ளை, பக்காவான மாப்பிள்ளை கொண்டு போய் காட்டுறோம். வேண்டாம், முடிக்க மாட்டேன். ஏமா முடிக்க மாட்டேன்? நல்ல மாப்பிள்ளமா, வேண்டாம், தள்ளி போகுது. வேண்டாம் வேண்டாம், தள்ளி போகுது. அப்புறம் என்ன எல்லா மாப்பிள்ளையும் வேண்டாம் வேணுங்கிற என்ன, அப்ப என்னத்தான் செய்யறது? இல்ல, அப்பதான் வெளி வருது, விஷயம் வெளி வருது. நான் இந்த பையனை விரும்புறேன். பாக்குறோமா இல்லையா? எத்தனை குடும்பத்தில் அன்புக்குரியவர்களே, அவன் யாரு? கொள்கைவாதியா, இறைச்சவாதியா, தொழுகையாளியா? காதலுக்கு கண்ணில்லமாங்களா இல்லையா? அது நடக்குது இங்க. அவனை யாருமே பாக்குறது இல்ல. பார்த்தேன், பேசணும், பிடிச்சோம், முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் எப்படி நடக்கிறது அன்புக்குரியவர்களே? ஆண்ட்ராய்டு போனை கையில கொடுத்துடுறோம், கோ எஜுகேஷன்ல படிக்க வைக்கிறோம், நிறைய படிப்பு வேணும்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக ஆண்கள் உலாவக்கூடிய இடத்துல படிக்க வைக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பெற்றோர்கள் கண் கொத்தி பாம்பாக தன்னுடைய பிள்ளைகளை கவனிக்கக்கூடிய ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். கவனிங்க. இப்படி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணிடுறாங்க? மிரட்டுறாங்க. இல்ல நான் அப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், செஞ்சிருவேன் செஞ்சிருவேன். வேற வழி இல்லாம பெற்றோர் என்ன பண்றாங்க? முடித்து வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒரு காலம் இருந்துச்சு, முன்னாடிலாம் பெற்றோர்கள் கையில் பிள்ளைகள் இருந்தார்கள். இன்னைக்கு பிள்ளைகளுடைய கையில் பெற்றோர்கள். நாங்க சொல்வதா நீங்க கேட்கணும், நான் பார்க்கிற மாப்பிள அப்படின்னு ஒரு நிலை போயிட்டு நல்லா காப்பாற்றணும். அன்புக்குரியவர்களே, எல்லாத்தையும் நாம சொல்லல. பரிசுத்தமான ஒழுக்கமான உம்மா வாப்பா பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு பார்க்கிறோம், அதிகமான இது மாதிரியான மோசமான காரியங்கள் ஈடுபட்டு தங்களுடைய ஒழுக்க வாழ்வை சீரழித்துக் கொள்ளக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். காதல் முன்னாடியே பேசுறாங்க, எச்சரிக்கப்படுது. ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கக்கூடாது, தனித்து பேசக்கூடாது, மகரமான ஆட்கள் இல்லாம தவிர நீங்க இருக்கக்கூடாது என்னெல்லாம் மார்க்கம் சொல்லித் தருகிறதா இல்லையா? அப்ப இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமாக, ரொம்ப மைனூட்டாக. உங்க பிள்ளைக்கு செல்போன் இருக்கு, அவங்க இன்ஸ்டால வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்க. உனக்கு எதுக்கு இன்ஸ்டால அக்கௌண்ட்? உனக்கு எதுக்கு இன்ஸ்டா? அழியுங்க. உனக்கு தேவையில்லை, ஃபேஸ்புக் தேவையில்லை, நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தி. கவனியுங்கள். ஒவ்வொரு தடையும் உங்களுடைய பிள்ளையுடைய செல்போனை பாருங்க. நீங்க பார்க்காததுடைய விளைவு அவன் இந்த விபச்சாரத்தை விழுந்துருவான். கடைசி கட்டத்தில் உலகாட்டாலும் இது மோசமான காரியத்துல பேச்சு, இந்த மாதிரி கேட்கறது, இது மாதிரியான காரியத்தை விழுந்துருவான். அதனால் நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக கவனிக்கக்கூடிய நிலையில இருக்கிறோம். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருந்தோம் சொன்னா நம்முடைய குடும்பம் ஒழுக்கமான குடும்பமா இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்க ரீதியாக வளர்க்கப்படுவார்கள். இங்கேயும் ஜெயிக்கலாம், நாளை மறுமையிலும் ஜெயிக்கலாம். இதையெல்லாம் உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தருணத்தின் தகவலாக சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.